I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back.
Petrol variant, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. இது பார்க்குற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோங்க, ஜிடி டாப் எண்ட் மாடலுங்க. ஜிடியில் பெட்ரோல் வேரியன்ட்டு, டீசல் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. மாருதி சுசுகி ஈகோங்க, ஈகோல ஏசி வர்ற வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஐ டுவெண்ட்டில அஸ்டா மாடலுங்க, டாப் எண்ட் மாடல், ஆட்டோமேட்டிக்ங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா.
சரி சரிங்க.
நம்ம ஷாப் நேம்னா லொகேஷனு, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சல்டன்சியில் வீடியோ எடுக்க போகிறோம். அதை மட்டும் சொல்லிடுறீங்களாங்கண்ணா?
ம் ஆனால் நம்மளுக்கு வந்து திருப்பூர்ல ரோசன் கார்ஸுங்க. திருப்பூர் அவினாசி ரோட்ல SAP தியேட்டருக்கு லெஃப்ட் சைடில் இருக்குங்க நம்ம ஆஃபீஸு. நம்ம வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி பண்ணிட்டு இருக்கிறோம், கார் மட்டும்தான் பண்றோம். கஸ்டமர் வண்டி தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வண்டி பக்கம் இருக்கு. அது போக கஸ்டமர் வெஹிக்கிள் வெளியே இருக்கிற தகவல் நிறைய இருக்குங்க. அதாவது இங்கே கொண்டு வந்து இங்கே இட பற்றாக்குறை காரணமாக இங்கே கொண்டு வந்து நிறுத்த முடியாது, கஸ்டமர் பிளேஸ்லேயே இருக்கும். நமக்கு வந்து பையருக்கு என்ன ரெக்யர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நம்ம எடுத்து கொடுப்போங்க. கமிஷன் பேர்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ரோசன் கார்ஸ் திருப்பூருங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா பையிங் மட்டும் இல்லை செல்லிங் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பையிங் செல்லிங் ரெண்டுமே பண்றோங்க. ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பேங்க் லோனு, பிரைவேட் ஃபினான்ஸ் ரெண்டுமே அரேஞ்ச் பண்ணி.
எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்குங்களாங்கண்ணா?
ஆ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க எல்லாமே.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம இந்த செக்மெண்ட்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்லேருந்து கார்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குங்கண்ணா?
ஆனால் ஒன் லேக்ல இருந்தே இருக்கு நம்ம கிட்ட. மேக்ஸிமம் ஒரு தெளிவான வண்டி மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குங்க. லோ பட்ஜெட் அப்படிங்கிறத விட வண்டியோட குவாலிட்டி நல்லா இருக்கும் நம்ம கிட்ட. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சர்வீஸோட ரெக்கார்டோட இருக்கிற வண்டி தான் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் ஆன வண்டியில் நம்ம கிட்ட இருக்காதுங்க. தெளிவான வண்டி மட்டும் தான் பண்றோம்.
ரெடி டு டிரைவ் தான் ஓட்டுறோம்.
கமிஷன் பேர்ல தான் பண்றோம். ஆமாம் ஆமாங்க, எடுத்தா வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோனு இதெல்லாம் எப்படிங்கண்ணா?
நான் லோன் ப்ராசஸ் தான் உங்களுக்கு வெளியூர் கஸ்டமர்னா உங்களுக்கு பேங்க் லோன் எங்க இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நம்ம பேங்க் லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமருக்கு உங்களுக்கு லோக்கல் இதுல ஃபைனான்ஸ்ல பண்ணி கொடுத்துடலாம். நான் ரோசன் கார்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் இல்லாத வண்டிங்க. Petrol variant, one lakh kilometre ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஒரு இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க, மேட்டு நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்கு. உங்களுக்கு ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா டூயல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வரும், A C power steering power window வந்துருங்க, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்கு. வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். இது பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் வரையும் பண்ணிக்கலாம். மாருதி சுசுகி ஈகோங்க. ஈகோல ஏசி வர்ற வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிஎன் எழுபத்தாறு நம்பர். வண்டி நீட்டாக இருக்கும். உள்ள சீட் கவர் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வரையும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், ஏசி எல்பிஜியோட இருக்குங்க. எல்பிஜி என்டாஸோட இருக்கு. இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான்.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி வருங்க இதுக்கு?
டவுன் பேமெண்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டினா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஒரு செவன் சீட்டருக்கு ஒரு நல்ல அருமையான வண்டி.
நாம நல்ல வண்டிங்க. லோ பட்ஜெட்ல செவன் சீட்டர் கேட்குறவங்களுக்கு இது சூட் ஆகும்.
இது டூ இன் ஒன் பர்பஸ் இல்லைங்களா? பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா. இது பார்க்குற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோங்க. ஜிடி டாப் எண்ட் மாடலுங்க. ஜிடியில் பெட்ரோல் வேரியன்ட்டு, ஆட்டோமேட்டிக்ங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. ஒன்று முப்பது ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். ஏபிஎஸ் ஏர் பேக் வருங்க. அலாய் வீலோட வரும். டாப் எண்ட் மாடல், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெட் கலர்ல ஒரு தெளிவான வண்டி, ப்ராப்பர் ரெக்கார்டோடு இருக்கு. இது வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். டயர் எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்கும். இது பேங்க் லோன் எயிட்டி பர்சன்ட் வரையும் பண்ணிக்கலாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. ஐ டுவெண்ட்டியில் அஸ்டா மாடலுங்க. டாப் எண்ட் மாடல், ஆட்டோமேட்டிக்ங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. கம்பெனி சர்வீஸ் தான். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பெட்ரோல் வேரியன்ட்டு, ஹுண்டாய் அஸ்டா. ஐ டுவெண்ட்டியில் அஸ்டாங்க. டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்ட் வரையும் இருக்கும்.
இன்டீரியர்லாம்
இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட் நூல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டிங்க.
எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
ஆனால் மைலேஜ் வந்து ஒரு பதினெட்டு டு இருபது வரையும் கிடைக்குங்க.
ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி இல்லைங்களா?
நல்ல வண்டிங்க, ஆட்டோமேட்டிக் வண்டி,
லேடிஸ் எல்லாம் நல்லா ஓட்டிக்கலாம்.
லேடிஸ் ஓட்டுறதுக்கு வண்டி.
கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோ வருது?
ஆனால் இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசி நெகோசியபிள் தான்.
இப்போ டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி வருங்கண்ணா?
டவுன் பேமெண்ட் உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா நைன்டி பர்சன்ட் வரையுமே லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
ஐ டுவெண்ட்டி அஸ்டா ஆப்ஷனலுங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா ஆப்ஷனலுங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. கம்பெனி சர்வீஸோட தான் இருக்கு. இது ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு air bag, A B S, button start, alloy wheel எல்லாமே வந்துடும். டாப் எண்ட் மாடலுங்கனால, அஸ்டா ஆப்ஷனுனால உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸு நெகோசியபிள் தான். இப்போ இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஃபுல் ஃபியூச்சர் உள்ள வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டு, நூல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு கிரே கலரில் ஒரு நல்ல வண்டிங்க. டீசல் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரையும் இருக்கும்.
ஒரு குட்டி ஃபேமிலிக்கு நல்ல வண்டி.
நல்ல வண்டி, ஆமாங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய.
அண்ணா, இதுக்கு பிரைஸ் கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோ வருது?
ஆனால் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா ஆப்ஷனலுங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு வர வண்டி அஞ்சு தொண்ணூறு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ரெனால்டு குவிட்டுங்க, ஆர்எக்ஸ்டி டாப் எண்ட் மாடல், ஆட்டோமேட்டிக்ங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. கிரே கலர் வண்டி, இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் கம்பெனி சர்வீஸுங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டு, ஆட்டோமேட்டிக்ங்க.
லேடிஸ்க்கெல்லாம் சூட்டபிளான வண்டி.
ஆமாம் ஆமாம் ஆட்டோமேட்டிக்கும் உங்கள் லேடிஸ் ஓட்டுறது கரெக்டாக இருக்கும். ஆஹ் உங்களுக்கு சிசி தௌசண்ட் சிசி வருங்க. டாப் மாடல் தான்.
இது எவ்வளோ கோட் பண்றீங்க?
இந்த இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆஹ் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இதுக்கு டவுன் பேமெண்ட் எவ்வளோ வருங்க?
டவுன் பேமெண்ட் இதுக்கு இதுக்கும் eighty percent to ninety percent வரையும் பேங்க் லோன் பண்ணலாங்க.
லோன் பண்ணிக்கலாம்.
ஆமாம். மாருதி சுசுகி வேகனாருங்க. Wagon R petrol variant, VXi மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. தொண்ணூத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு. ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஆஹ் வண்டி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். டயர் ஃப்ரண்ட் வந்து ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரையும் இருக்கும். பேக்ல ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க, நல்லா இருக்கும், தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு.
ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி, அருமையான வண்டி.
ஆமாங்க.
இது டால்பா எடிஷன் தானுங்கண்ணா?
ஆனா இது வந்து விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ஆமாம் ஆமாங்க.
விஎக்ஸ்ஐ வேரியன்ட்.
இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஒரு பிரைஸ் வந்து நெகோசியபிள் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வேகனார், மூணு தொண்ணூறு கேட்குறாங்க. Price negotiable. தான் மைக்ராங்க, எக்ஸ்வி ஆக்டிவ் டாப் மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு. ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, A A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. இன்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்கும். சீட் கவர் மேட்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் நிசான் மைக்ரா, சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
இன்டீரியர்லண்ணா?
சரிங்க.
இன்டீரியர்லண்ணா?
இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு மேட் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏர் பேக்கோட வரும். நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. பிரைஸ் நெகோசியபிள் தான்.